வணக்கம் சார், பாலா பாலா பேசுறேன் பாருங்க சார். இந்த இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த வண்டி வந்து கஸ்டமர் காஞ்சிபுரம் கஸ்டமர், வாலாஜாபாத் கஸ்டமர் வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி டெலிவரி ஆயிடுச்சு சார். வண்டி வீடியோ போட்ட உடனே வந்து அட்வான்ஸ் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாரு. இந்த வண்டி கொடுத்துட்டு சார். வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்லாம் கொடுத்துருக்கோம். பாருங்க கிளம்பிச்சு சார். காஞ்சிபுரம் வாலாஜாபாத் போது கஸ்டமர் வீடியோ வேணாம் சார் அப்படின்ட்டாரு. அதனால அவர் நிற்க வைக்கல. வண்டி கிளம்பிச்சு சார். இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு சார். பாருங்க கிளம்பிடுச்சு வண்டி. நம்ம கூட ஒரு தரமாகவும் தெளிவாகவும் இருந்தால் தான் சார் நம்ம தொடர்ந்து வண்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்க, எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க சார். வண்டி நம்ம கொடுக்குற வண்டியெல்லாம் தெளிவாகவும் இருக்கும், தரமாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும் சார். பாருங்க கிளம்பிடுச்சு. நம்ம கிட்ட இப்போ அடுத்து என்ன வண்டி இருக்குன்னு காமிக்கலாம் சார். இந்த வேகனார் இருக்கு, ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டு ஓனர் சார். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வெரி ஃபைனலாக கிடைக்கும் சார். அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் சார். வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க சார். நம்ம கொடுக்குற வண்டி மொத்தமே தெளிவாக தரமாக இருந்தால் மட்டும் தான் சார் கொடுப்போம். வண்டி பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு பாருங்க, தரமாக இருக்கும் சார் வண்டி. அது இப்படி கொடுக்கறதால தான் சார் தொடர்ந்து சார். அடுத்து நம்மகிட்ட ஒரு ஸ்விஃப்ட் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சார் இது. எட்டு ஒன்பதுலாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர். வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க, புது வண்டி மாதிரியே இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு sir. A C, power steering, power window எல்லா ஆப்ஷன் வந்து sir. V D I V D I variant sir. Seat கவர்லாம் பாருங்க எவ்வளோ இது தனியாக வீடியோ போடுறோம் சார். இப்போ தான் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் வண்டி சார் இருக்குன்னு காமிக்கிறோம் பாருங்க. வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. நாலுமே அலாய் வீல் சார் இது. வண்டி பாருங்க சார். வண்டி எடுத்து ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ண தேவையில்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் வண்டி சார். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி யார் வேணாலும் கால் பண்ணி தரேன் சார். அந்த ஒயிட் வண்டி போட்டால் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த பாருங்க வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. நாலு வீல் அலாய் வீல் சார். நாலு டயருமே நல்லா இருக்கும். வண்டி ஒரு நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு சார். இந்த வண்டி மிஸ் பண்ணிட்டாதீங்க. அடுத்து நம்மகிட்ட ஒரு எட்டியோஸ் வந்திருக்கு சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வந்திருக்கு சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாருங்க சார் எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. எட்டியோஸ் ஜிடி மாடல் சார் இது. A C, power steering, power window, central lock, double air bag கொண்ட வண்டி சார் இது. அந்த வண்டியை நம்ம கிட்ட இப்போ தான் வந்தது. இதெல்லாம் தனித்தனியாக வீடியோ பண்றோம். இப்போ இருக்குன்னு காமிக்கிறோம். மாருதி ஈகோ சார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் வண்டி சார் இது. வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே தரமாக தான் சார் இருக்கு. அதனால தான் நம்ம கிட்ட தொடர்ந்து வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல, நீங்க பண்ற ஆதரவால தொடர்ந்து நம்ம வியாபாரம் மட்டும் தான் சார் இருக்கும். இந்த வண்டியும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் சார் இது. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாரு. வாங்க நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் சார். ஒரு வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. இன்னைக்கு நாலு ரூபா கிட்ட வித்துட்டு இருக்கு சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சார் இது. டாடா சுமோ விக்டா சார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் பியூர் ஓன் போர்டு வண்டி சார் இது. இந்த வண்டி நம்மகிட்ட அப்டேட்ல இருக்கு. வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாரு. வாங்க முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ ஒரு ரெண்டு எண்பது அது மாதிரி பண்ணி தரலாம் சார். வாங்க அடுத்து மாருதி ரிட்ஸ் சார் ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி சார் இது. ஏசி பவர் ஸ்டேரிங் கொண்ட வண்டி இது. பாருங்க வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கும். டீசல் வண்டி சார் இது. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்லியிருக்காரு. ஒரு ரெண்டு அறுபது பண்ணி தரலாம் வாங்க சார். இன்னும் எதனா முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரேன் சார். நம்மகிட்ட பாருங்க ஐ டென் ஒன்று வந்திருக்கு சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சார் இது. பத்து ஒம்போதுலாம் இல்லை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வண்டி பாருங்க. ஒரு புது வண்டி கண்டிஷனில் வந்திருக்கு. இந்த வண்டி இப்போ தான் வந்தது. அடுத்து பாருங்க சார் இண்டிகோ ஒன்று இருக்குது சார்.
சார். ஒரு லோ பட்ஜெட்ல கொடுக்குறோம் சார். இது பதிமூணு மாடல் சார். ஆல்ரெடி வீடியோ பண்ணிருப்போம், தனியாக வீடியோ போட்டுருக்கு பாருங்க. இந்த இண்டிகாவும் நம்மகிட்ட அவைல அவைலபிள் இருக்கு பாருங்க. இண்டிகா, இண்டிகோ, ஷிஃப்ட் டிசைர் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், அதுவும் அப்டேட்ல இருக்கு. இந்த இண்டிகோ இண்டிகா பாருங்க சார். வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினேழு சார், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த ஷிஃப்ட் டிசைர் பாருங்க, பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி சார். வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு. லோக்கல் நம்பர் தான் பாருங்க. வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. ஷிஃப்ட் டிசைர் சார் இது. ஆல்ரெடி இந்த வண்டி வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க சார். அடுத்து பாருங்க, இந்த ஐட்டன் வந்து இப்போதான் வந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு owner, one point two Kappa engine sir. ஒரு புது வண்டி கண்டிஷன்ல வந்திருக்கு சார் வண்டி. வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. நாங்கள் எல்லாமே காமிச்சிடலாம் சார். இது தனியாக வீடியோ பண்ணுறோம். இப்போ இருக்குன்னு காமிக்கிற சார். வண்டி பாருங்க எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. நீட் அண்ட் கிளீனாக, சுத்தமாக, தரமாக, தெளிவாக இருக்கும் சார். இந்த வண்டி யார் வேணாலும் கால் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர் சார். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு பாருங்க. வண்டி எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க சார். பாலா கார்ஸ் எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. கொடுக்குற வண்டிங்கெல்லாம் தரமாகவும் தெளிவாகவும் கொடுத்தாலும் சார் நம்ம தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க வண்டி உள்ளெல்லாம் காமிச்சிடலாம் பாருங்க சார். எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. வண்டி தெளிவு இருந்தால் தான் சார் கொடுப்போம். நம்ம கிட்ட ஐட்டம் நிற்கிறதுல போட்ட உடனே டக்கு டக்குன்னு சேல் ஆயிடுது. இந்த வண்டி யாருன்னா தேவைப்பட்டா கால் பண்ணி எடுத்துக்கோங்க சார். வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க சார். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க சார். வண்டி பாருங்க எவ்வளோ சுத்தமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சார் இது. ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதெல்லாம் இல்லை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. நம்ம கிட்ட இருக்கிற வண்டியெல்லாம் வீடியோ பண்ணிருப்போம் சார். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற வேலூர் மாவட்டம் காட்பாடி. வீடியோ பாருங்க. நன்றி, வணக்கம் சார்.